வைரலாகும் நடிகை கயல் ஆனந்தியின் புகைப்படங்கள் தான் தற்போது இணையத்தில் செம வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவின் கதாநாயகியாக அறிமுகமானவர் தான் நடிகை kayal anadhi. இவர் இதனையடுத்து கயல், விசாரணை, பரியேறும் பெருமாள் போன்ற படங்கள் அனைத்தும் மக்களிடையே மிகப்பெரிய அளவில் பிரபலமடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் இவருடைய நடிப்பு அந்த படத்தில் எல்லாம் மிகச் சிறந்ததாகவே இருந்தது. kayal anadhi சக துணை இயக்குனர் அவர்களையே காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இவர் திருமணத்திற்கு பிறகும் தற்போது படங்களில் நடித்து மிகவும் பிஸியாக உலா வந்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில் சமீபத்தில் இவர் அளித்த பேட்டி ஒன்றில் நீங்கள் கிளாமர் காட்சி நடிக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று கேள்விக்கு இவர் என்ன பதில் அளித்தார் தெரியுமா? நீங்களே அதை கேளுங்க. இந்த மாதிரி காட்சி இதுவரை நான் நடித்ததில்லை. ஆனால் தற்போது நடிக்கும் திரைப்படத்தில் நான் அப்படியே நடித்துள்ளேன். என்னுடைய சௌகரியம் தாண்டி இந்த திரைப்படத்தில் நான் நடித்துள்ளேன். எனக்கு மிகவும் கஷ்டமாக தான் இருக்கிறது. ஆனால் என்ன செய்வது, நடிப்பு என்று வந்துவிட்டால் அனைத்தையும் பார்த்துதானே ஆக வேண்டும் என்று kayal anadhi அவர்கள் கூறியுள்ளார். இதனை வைத்து வருகிற தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் அனைவரும் kayal anadhi கிளாமராக நடிக்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்கப்பா, அவங்கள போய் சீக்கிரம் புக் பண்ணுங்கிற மாதிரி அவரை ரசிகர்கள் கூட்டம் எப்படி ஈ முக்கிதோ அதுபோல் தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் ஈ முக்கிய ஆரம்பிச்சிட்டாங்க. kayal anadhi கூட ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கத்தானே செய்யும். இருந்தாலும் அவங்க கல்யாணம் ஆனதால் ஒரு சில அவருக்கு நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு சில ரசிகர்கள் நீங்கள் இன்னமும் நச்சுன்னு நாட்டுக்கட்டையாக தான் இருக்கீங்க, கண்டிப்பாக ஹீரோயினாகவே நடிக்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. kayal anadhiயை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.